போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 18/10/2025 அன்றைய நாள் நடக்கக்கூடிய குருவினுடைய அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். குருவினுடைய அதிசார பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியா பார்த்துட்டே வரோம். இதுவரை மிதுனத்தில் இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி கடக ராசிக்கே வரார். கடகத்துல குரு பகவான் உச்சம். புத்திரக்காரகன் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஏன்னா எல்லா சுப காரியங்களுக்கும் குரு பகவான் எந்த ஸ்தானத்துல இருக்கிறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். புதிய தொழில் துவங்குறோம், ஒரு வீடு கட்டுறோம், அதே போல சுப காரியங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம குரு எந்த இடத்துல இருக்கார், நல்ல ஸ்தானத்துல இருக்காரா, திசை சப்போர்ட் பண்ணுதெல்லாம் பார்ப்போம். ஏன்னா குரு பகவான் முழு சுப கிரகம், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவான் ஒருவருக்கு சிறப்பான பலன்கள் கொடுத்தா நன்மையான விஷயங்கள் மேலும் மேலும் நடக்கும். இதை கொஞ்சம் கவனிக்கணுங்கிறதுக்காக தான் குரு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு சுபகாரியங்கள்லாம் துவங்குறோம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் 10லே குரு பகவான் இருந்தார். 10ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு அதிசாரமாக வரார். 11ன்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைவது. இதுவரைக்கும் தொழில நிறைய சிரமத்தை கொடுத்தார், நிறைய தொழில நிறைய முயற்சிகள் செய்தும் பலன் இல்லை, அபிவிருத்தி ஏற்படல. இப்படியெல்லாம் குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் அற்புதமான வரமான காலம். நல்ல முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கிறது. இதுவரை நீங்கள் செய்த தொழில் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் லாபத்துல போய் முடிகிறது. இப்போ லாபத்துக்கு உண்டான நேரம். முதல்ல எல்லாம் முதலீட பல உழைப்புகள் எல்லாம் போட்டாச்சு, பல விஷயங்களை உழைப்பா உருவாக்கியாச்சு. அந்த உருவாக்கிய விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கணும் இல்லையா? அப்ப லாபத்துக்கு குரு வரணும் இல்லையா? அப்ப லாபத்துல குரு வரக்கூடிய காலத்துல எல்லா காரியங்களும் அனுகூலமாகிறது. உங்களுடைய வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படுறது, பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்தல், புதிய வேலை வாய்ப்புக்குண்டான சூழ்நிலை, அற்புதமான காலநிலை. இந்த 11 குரு உச்சமா இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். 4 7க்குரியவன் இல்லையா? 7ஆம் வீட்டை 9ஆம் பார்வையா பார்க்கிறார். திருமணமாகாத kanni rasi நண்பர்களுக்கு திருமணத்திற்கு அனுகூலமான சூழ்நிலை, கொஞ்சம் ஆன்மீக பயணங்கள் ஏற்படுறது, இறை வழிபாட்டால் நன்மைகள் இன்னும் மேல அதிகரிக்கக்கூடியதுல கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கிறார்.
அதே போல பாருங்க, கூட்டு சேர்ந்து ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருந்தோம். ரொம்ப நாளா கூட்டு சேர்ந்து என் நண்பர்களோட சேர்ந்து ரொம்ப நாளா நான் முயற்சி பண்றேன், ஆனா அனுகூலம் ஆகல. இப்படியெல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம் ஒரு பொற்காலம். திருமணம் ஆகல, திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் செய்துட்டு இருக்கிறோம். குருவினுடைய அதிசாரம் பொற்காலம். திருமணத்திற்கு உண்டான சூழ்நிலை அமையக்கூடியதெல்லாம் நம்ம அனுபவமாகவே உணர முடியும், அனுபவமாகவே உணர முடியும். மனைவியால் ஆதாயம். சிறிது காலமா மனைவிட்ட கருத்து வேறுபாடு இருந்தவங்க, மனைவியும் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க, இவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நாளா நண்பர்கள் சந்திக்காத நண்பர்கள் எல்லாம் கூட இந்த காலகட்டங்கள்ல நண்பர்கள் இணக்கமாகவும் நண்பர்களோடு சேர்ந்து மகிழ்ந்திருக்கக்கூடிய காலமாக கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த காலம் அமையுது. ஒரு பொற்காலம் தான். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகுது. ரொம்ப நாளா நான் முயற்சி செய்தேன், முயற்சி அனுகூலமாகலினாலும் அனுகூலம் இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. புதிய அணிகலன்கள், காதுக்கு அணிகலன்கள் வாங்குறது, புதிய ஆடை வாங்குறது, உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு கீழே வேலையாட்கள் இருந்தாங்க இல்லையா, அவர்களால் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படுறது. சகோதர வழியிலே ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் உருவாகுது. இந்த குருவினுடைய அதிசாரம் ரொம்ப அற்புதம். சகோதர வழியிலே ஆதாயமான விஷயங்கள் ஏற்படுது. இது ரொம்ப விசேஷம். ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய, இறை அருளால் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அற்புதமான வாய்ப்பாக கன்னிராசி நண்பர்களுக்கு அமையுது. பூர்வீக சொத்துல ரொம்ப நாளா குறைகள் இருந்தது, பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல எனக்கு பிரச்சனைகள் இருந்தது, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு சொத்து சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது. அற்புதமான பலன்கள் தானே. கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம்னா பார்க்கக்கூடிய இடம் 3, 5, 7 இந்த ஸ்தானங்கள்லாம் பார்க்கிறார். இன்னும் அற்புதமான பலன்களை கொடுக்கிறார். மாத வழியிலே, தாயாரினுடைய வழியிலே அனுகூலங்களை ஏற்படுத்துறார். புதிய வாகனங்கள், புதிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கன்னிராசி நண்பர்களுக்கு உருவாகுது. ஒரு அற்புதமான நிலை. நற்பலன்கள் ஏற்படக்கூடிய ராசியில கன்னிராசியும் ஒரு ராசியாக இருக்கு. இந்த குருவினுடைய அதிசாரத்துல நற்பலன்கள் ஏற்படக்கூடிய ராசிகள்ல கன்னி ராசியும் ஒரு ராசியாக இருக்கு. அற்புதமான பலன்கள் எல்லாம் கூடி வருது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வேலையெல்லாம் நம்ம துவங்குவதற்கு முன்பு ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிடங்களாவது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க.
சுவாமியை நல்லா வழிபாடு பண்ணுங்க. சுத்தி வரக்கூடிய வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு 10 நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து இந்த புருவ மத்தியில நம்முடைய எண்ணங்களை எல்லாம் என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதையெல்லாம் வைத்து அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் நாளும் நாளும் மாற்றம் ஏற்படுவதை kanni rasi நண்பர்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் மென்மேன்மையான வளர்ச்சிகள் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு அருள் புரிந்து துணையாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.